வணக்கம், welcome back our channel. சரிவை கண்ட ஸ்மார்ட் ஃபோன் ஏற்றுமதி. இந்தியாவில் அமெரிக்காவிற்கான ஸ்மார்ட் ஃபோன் ஏற்றுமதி மே மாதத்தில் USD பார்த்தோம்னா 2.29 பில்லியனாக இருந்துச்சு. ஆனால் ஆகஸ்ட் மாதம் அது USD 964.8 மில்லியனாக குறைஞ்சிருச்சு. இது சுமார் 58% வந்து சரிவு அடையிட்டுது. இதில் ஜூன் ஜூலை மாதங்கள்லையும் ஏற்றுமதி குறைவது போல தான் உள்ளது. இதில் ஜூனில் பார்த்தோம்னா 2 பில்லியன் USD 2 பில்லியனுக்கும் ஜூலையில் பார்த்தோம்னா USD 1.252 பில்லியனுக்கும் போயிருக்கு. உலகளாவிய வர்த்தக ஆராய்ச்சி நிறுவனம் GTR இந்த சரிவை தெரிவிச்சிருக்காங்க. எந்த விதமான புதிய வரிகளும் ஸ்மார்ட் ஃபோனுக்கு அமல்படுத்தப்படலை. அதற்கு இதுவரை சேர்க்கப்பட்ட காரணமற்ற சவால்கள் இருப்பதாக குறிப்பிடப்படுது. இத்தகைய சரிவை தடுக்க உடனடி விசாரணை தேவை என்று சொல்லப்பட்டிருக்கு. சரிங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா எப்போவுமே உலகளவில் ஃபோன் மாஸ்டர் மாதிரி முன்னாடி போயிட்டு தான் இருந்தோம். ஆனால் இப்போது ஸ்மார்ட் ஃபோன் ஏற்றுமதி ஓவராக சரிவு போயிட்டுருக்கு. என்ன ஆச்சு, ஏன் இப்படி நடக்குது? இதான் நம்ம வீடியோவில் வந்து ஃபுல் கிளியராக பார்க்க போகிறோம். முதல்ல சில மாதங்களுக்கு முன்னாடி நம்ம இந்தியா அமெரிக்காவுக்கு ஃபோன்களை பில்லியன் டாலர் லெவலில் சப்ளை பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதில் மே மாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா USD 2.29 billion அப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அடுத்த மாதமே ஜூன் ஜூலை ஆகஸ்டில் அப்படியே குறைஞ்சிருச்சுங்க. ஜூனில் 2 பில்லியனும் ஜூலையில் 1.5 பில்லியன் தான் போயிட்டுருச்சு. ஆகஸ்டில் 964 பில்லியன் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஸ்டீப் டவுன் ஆச்சு. இதில் ஏதோ ஒரு ஹைடன் ரீசன் இருக்குன்னு தெரிகிற மாதிரி இருக்குது. அடப்பாவிங்க, இது ஒரு டேக்ஸ் விஷயம் இல்லை. அமெரிக்கா ஃபோன்களுக்கு எதுவும் புதிய வரி போடலை. அப்போ ஏன் குளோபல் டிமாண்ட் ஸ்லோ ஆகுது? அப்புறம் மத்தியஸ்தர்கள் சப்ளை செயினில் இஷ்யூஸாக இருக்குது. நியூ மாடல் ரிலீசிங் டைமிங் வந்து மிஸ்மேட்ச் ஆகுது. அதாவது அமெரிக்கா ஃபோன்களை வாங்குற ட்ரெண்ட் ஆப்பிள் ஈவெண்ட்டுக்கு மேட்ச் ஆகாத மாதிரி டைமிங் இஷ்யூ. எக்ஸ்போர்ட் கம்பெனிஸுக்கு இன்சைட் சிக்கல்களாக இருக்குது. இந்த டெக்லைன்லாம் சும்மா இல்லைங்க. இந்தியா எக்கனாமியில் ஒரு பெரிய டென்ட்டு. ஏன்னா ஃபோன் எக்ஸ்போர்ட்ஸ் நம்மிடம் மேஜர் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வரவு. அதுவே கம்மியானா நம்ம ரூபாய்க்கு கூட தாக்கம்னு சொல்கிறாங்க. எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இது டெம்பரவரி டிப்பு தான். அடுத்த மாதங்களில் புது ஐஃபோன் லான்ச்சுக்கு அப்புறம் மீண்டும் எக்ஸ்போர்ட் பூம் ஆகும். ஆனால் லாங் டேர்ம் கம்பெனிஸில் டைவர்சிஃபை பண்ணணும். ஒன் கண்ட்ரி மட்டும், அதாவது ஒன் கண்ட்ரியை மட்டும்னு ரிலைட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தெரியுமாங்க, நம்ம இந்தியா ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி ஸ்மார்ட் ஃபோன் எக்ஸ்போர்ட் பண்ணிவிட்டு ரொம்ப கம்பீரமாக இருந்தாங்க. அமெரிக்காவுக்கு ஃபோன் சப்ளை பண்ணுறது நம்ம டாடா, அப்பல்லோ, ரிலையன்ஸ் எல்லாம் இல்லை, நம்ம இந்தியா தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போது சுச்சுவேஷனை பார்த்தா சரிவாக போயிருச்சு.
எதுக்குன்னு கேட்குறீங்களா? எதுக்கு அப்படின்னா, இதில் வந்து பார்த்தோன்னா மே மாதம் மட்டும் பார்த்தீங்கன்னா USD 2.29 billion ஒர்த்தான ஃபோன் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தோன்னா அதுக்கப்புறம் அமெரிக்கா அதே போல் தான் ஜூன் மாதத்தில் 2 பில்லியனும் சும்மா இல்லை. அந்த டைமில் நம்ம பேரை சொல்லி உலகமே இந்தியா ரைசிங் அப்படின்னு கிளாப் அடிச்சிச்சு. ஆனால் நல்லா போயிட்டு இருந்த ஒரு பாட்டில் சட்னியில் கலந்த மாதிரி ஜூலைலேருந்து ஸ்டீப் ஃபால் ஆகிட்டு, இதில் ஜூலையில் 1.52 பில்லியன் ஆகிட்டு, ஆகஸ்ட் வந்ததும் ஓஹோ 964 பில்லியன் தான். அதாவது 2 மாதத்தில் பாதிக்கு மேலே டவுன் ஆயிடுச்சு. இதை பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் ஏதோ பிரச்சனை போலன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எதுக்குன்னு ஆராய்ச்சி பண்ணும்போது வந்த புள்ளி விவரங்கள் என்னென்னா, டிமாண்ட் ஸ்லோ, அதாவது உலகளாவிய மார்க்கெட்டில் ஃபோன் வாங்குற இன்ட்ரெஸ்ட்டு கொஞ்சமாக டவுன் ஆயிடுச்சின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது ரீசன் என்ன சொல்கிறாங்களா, சப்ளை செயின் இஷ்யூஸு, அதாவது container delay, shipment problem, spare parts கிடைக்காம இருக்கிற சிக்கல், இது மாதிரின்னு சொல்கிறாங்க. மூணாவது பாயிண்ட் பார்த்தோம்னா, ஆப்பிள், சாம்சங் ரிலீஸ் டைமிங் ஃபோனில் எக்ஸ்போர்ட்டில் ஒரு பெரிய ஷேர் இவங்க தான். லான்ச் வந்து மிஸ்மேட்ச் ஆன sales dip, inside company issues, சில எக்ஸ்போர்ட்ஸ் கிட்ட ஃபினான்ஸ் பிரச்சனை, சிலருக்கு ப்ரொடக்ஷன் ஸ்ட்ரைக் ஆகுற மாதிரி இருந்துச்சு. இது டேக்ஸ் ப்ராப்ளம் இல்லைங்க, அப்படியே டிமாண்ட் சப்ளை கேம் தான். இப்போது இதில் கேள்வி என்ன அப்படின்னா, என்ன லாஸ்? சிம்பிள்ங்க, ஃபோன் எக்ஸ்போர்ட்ஸ் இந்தியாவுக்கு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வரவுங்க. அது குறைஞ்சா டைரெக்டாக ரூபாய் வேல்யூக்கும் தாக்கங்க. அது மட்டும் இல்லாமல் job market, IT manufacturing hub அப்படிங்கிற இமேஜுக்கும் டென்ட்டு. ஷார்ட்டாக சொல்லணும்னா நம்ம கையில் இருந்த லட்டு கால் வழுக்கி போன மாதிரி தாங்க. எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, டென்ஷன் பண்ணிக்க வேணாம், இது ஒரு பெர்மனண்ட் அல்ல. ஆப்பிள் புதிய மாடலை லான்ச் ஆகுறதுக்கு அப்புறம் மீண்டும் எக்ஸ்போர்ட்ஸ் பவுன்ஸ் ஆகும். ஆனால் அது வரைக்கும் பெயின் இருக்கும். லாங் டேர்ம் சொல்யூஷன் என்னென்னா, ஒரு கண்ட்ரிக்கு மட்டும் ரிலை பண்ணாமல் யூரோப், ஆஃப்ரிக்கா மாதிரி வேறு மார்க்கெட்டுகளையும் டார்கெட் பண்ணணும். அப்போ தான் வந்து ஸ்டேபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் ஸ்மார்ட் ஃபோனோட இந்த இது. இது மே மாதத்தில் மில்லியன் லெவலில், ஆனால் 3 மாதத்தில் ஸ்டீப் ஃபால் ஆயிடுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது டெம்பரவரி டிப்பா இல்லை லாங் டேர்ம் டேமேஜ்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க அண்ட் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைபும் செஞ்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.